எஸ்எம்இ காப் என்றழைக்கப்படும் எஸ்எம்இ கார்ப்பரேஷன் மலேசியா வழி கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சு இந்தியர்களுக்காக கூடுதல் அறுபது அறுபது லட்சம் ரிங்கிட்டை ஒதுக்கீடு செய்துள்ளது. I-BAP எனும் இந்திய சிறு வணிகர்கள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இந்த உதவி நிதி மூலம் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் செய்யும் இந்தியர்கள் பயன்பெறலாம் என்று அதன் துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். தகுதி உள்ள இந்திய தொழில் முனைவோருக்கு கிராண்ட் வடிவில் ஒரு லட்சம் ரிங்கிட் வரை உதவித்தொகை வழங்கப்பட உள்ளதாக டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார்.
ஸ்மால் இந்தியன் பிஸ்னஸ்க்கு நம்மள வந்து இந்த business accelerator program I B A P, Indian Business Accelerator Program, ஆறு மில்லியன் நம்மளை வந்து கொடுக்க போகிறோம் நம்மளோட சமுதாயத்துக்கு. இந்த ஆறு மில்லியன் வந்து வந்து மேட்சிங் கிராண்ட். நீங்களும் ஒரு வெள்ளி போடுங்க, எஸ்எம்இ காப் வந்து ஒரு வெள்ளி போடுவாங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் எடுக்கலாம் ஹண்ட்ரட் தௌசண்ட். இது வந்து ஃபார் perniagaan saiz kecil, சின்ன பிஸ்னஸ் மட்டும்.
முன்னதாக தெக்குன் ஸ்பூமி மற்றும் ஸ்பூமி கோஸ் பிக் திட்டத்தின் கீழ் மூன்று கோடி ரிங்கிட்டும், பெண் திட்டம் மற்றும் பிரீஃபா எனப்படும் பேங்க் ரயாட் இந்திய தொழில் முனைவோர் நிதியளிப்பு திட்டத்தின் கீழ் முறையே ஐந்து கோடி ரிங்கிட் ஒதுக்கப்பட்ட நிலையில் அம்மூன்று திட்டங்களும் இந்திய வணிகர்களுக்கு பெரும் பயனாக அமைந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் I-BAP எனும் இப்புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் வணிகர்கள் தங்களின் நிறுவனங்களுக்கு தேவைப்படும் இயந்திரங்கள் உட்பட இதர தளவாட பொருட்களை வாங்க முடியும் என்று ரமணன் வலியுறுத்தினார்.
ஓகே, ஸ்கோப் இந்த ஸ்கோப் bantuan வந்து என்ன அவங்களுக்கு கொடுக்க முடியும்? ஸோ ஒன்று வந்து அவங்க வந்து இந்த மிஷின், ரெனியூசர் மாதிரி மிஷின் அவங்க வாங்கலாம். நீங்கள் ஒரு மிஷின் வாங்கினீங்கன்னா எஸ்எம்இ காப் இன்னொரு மிஷின் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு மிஷினுக்கு நீங்கள் ரெண்டு மிஷின் கிடைக்கும் இந்த மேட்சிங் கிராண்ட்னால. ரெண்டாவது வந்து சி pensijilan product product certification, ஐசிடியோட adaptation, இ dagang, இந்த இஎஸ்ஜி சம்மந்தமாக விஷயம், அட்வர்டைஸ் அட்வர்டைசிங், அட்வர்டைஸ்மெண்ட், ப்ரொமோஷன், அதுக்கு எல்லாம் வந்து இந்த கிராண்ட் பாய்க்கலாம்.
இதனிடையே இவ்வாண்டு அக்டோபர் ஏழாம் தேதி I-BAP திட்டத்திற்கான விண்ணப்பம் தொடங்கப்படவிருக்கும் நிலையில் அது குறித்த கூடுதல் தகவல்களை பெற திரையில் காணும் எஸ்எம்இ காப்பின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தை நாடலாம் என்று சிலாங்கூர் கிள்ளான் பண்டார் புக்கிட் ராஜாவில் உள்ள ரினியூசெல் நிறுவனத்தை பார்வையிட்ட பின்னர் ரமணன் செய்தியாளர்களிடம் பேசினார்.